ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது BR walks and talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரீச் ஆகும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள், நாடகங்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் ஒரு சிறுகதை, அற்புதமான ஒரு சிறுகதை கேட்க போகிறோம். ஒரு குடும்ப சிறுகதை. திருமதி வித்யா சுப்பிரமணியம் அவர்கள் எழுதிய உறவுகள் அப்படிங்கிற கதை கேட்கலாமா? தொடர்ந்து பல முறை போன் செய்தும் அப்பா போனை எடுக்கவில்லை. மொபைல் தவிர லேண்ட்லைனிற்கும் அழைத்தாயிற்று. அப்பா வெளியில் போயிருந்தாலும் அம்மாவாவது போனை எடுத்திருக்க வேண்டும். அவளும் எடுக்கவில்லை. ரிங் போய்கொண்டே இருக்கிறது. இருவரும் எங்கேயாவது வெளியில் போயிருக்கிறார்களா? எதுவாக இருந்தாலும் மொபைலை எடுத்து போக வேண்டியதுதானே. நந்தகுமார் மிகவும் கவலைப்பட்டான். வெளிநாட்டில் உட்கார்ந்து கொண்டு வயதான பெற்றோர் போனை எடுக்காவிட்டால் என்னவென்று நினைப்பது? மனசுக்குள் பதற்றம் ஏற்படுகிறது. ஒரு மணி நேரம் போல கவலையிலேயே நகர்ந்திருந்தது. பிறகு அப்பாவிடமிருந்து வாட்ஸ்அப்பில் அழைப்பு வர சட்டென்று எடுத்தான். எங்கப்பா போயிட்டீங்க? எத்தனை தரம் போன் பண்ணினே தெரியுமா? கோயிலுக்கு போயிருந்தோண்டா, சார்ஜ் இல்லைன்னு மொபைல் எடுத்துக்கிட்டு போகல. போன் எடுக்கலைன்னா கவலையா இருக்குதுப்பா. எங்கேயாவது போறதுன்னா ஒரு மெசேஜாவது அனுப்பிட்டு போங்க. என்ன பயப்படாதரா, ரெண்டு பேரும் நல்லா இருக்கோம், கவலை இல்லாம இரு. காலையில ரெண்டு பேரும் தினமும் மெரினால வாக்கிங் போறோம். வீட்டுக்கு வந்து குளிச்சதும் பார்த்தசாரதிய ஒரு நாள் விடாம தரிசனம் பண்றோம். டிவில ஏதாவது நல்ல சினிமா, போர் அடிச்சா கார்ட்ஸ் கேரம் போர்டுன்னு விளையாடுறோம். சாயங்காலம் அக்கம் பக்கம் ஏதானும் கச்சேரி இருந்தா அங்க போறோம். மொத்தத்துல ரெண்டு பேரும் ஜாலியா பொழுத போக்குறோம்டா. நான் ஆசைப்பட்ட மாதிரி என் பிள்ளைங்க நீங்க ரெண்டு பேரும் நல்லா படிச்சுட்டு வெளிநாட்டுல நல்ல வேலையில இருக்கீங்க. ஒரே பொண்ணுக்கும் கல்யாணம் செஞ்சாச்சு. அப்புறம் எங்களுக்கு என்ன கவலை இருக்க போகுது? ஆனா எனக்கு கவலை இருக்குப்பா. 65 வயசாது உங்களுக்கு. ரெண்டு பேரும் சீனியர் சிட்டிசன்ஸ். என்னதான் நீங்க ஜாலியா இருக்கீங்கன்னாலும் ரெண்டு பேரும் தனியா இருக்கிறது கவலையா இருக்குப்பா. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு நாங்க யாருமே உங்க பக்கத்துல இல்லையேன்னு நினைச்சா சில நாட்கள்ல தூக்கமே வரமாட்டேங்குது எனக்கு. ஏண்டா ஊர் உலகத்துல நாங்க மட்டுமா தனியா இருக்கோம்? இந்த தொழில்நுட்ப தொடர்புகள் எங்கேயோ போயாச்சுரா. ஸ்கைப், வாட்ஸ்அப், google, யூடியூப்னு எப்ப வேணா வீடியோ கால் பண்ணி பாத்துக்கலாமே, பேசலாம். அப்புறம் என்ன? நந்தகுமார் அதையெல்லாம் மறுக்கவில்லை. அப்பா சொல்வதெல்லாம் நிஜம்தான். என்றாலும் பெற்றவர்கள் இருவரும் தனிமையில் இருக்க பிள்ளைகள் இருவரும் வெளிநாட்டில் இருப்பது சரியா என்ற கேள்வி அவனை குடைந்தது.
2 நாட்களாகத்தான் இந்த குடைச்சல் இருந்தது. இரு தினம் முன்பு வினயச்சந்திரனுக்கு நடந்த சம்பவம்தான் இந்த எல்லா கவலைக்கும் காரணம். வினயச்சந்திரன் நந்தகுமாருடன் பணிபுரியும் ஒரு மலையாளி. அப்பாவும் அம்மாவும் கேரளத்தில் இருக்கும் அவர்களது தரவாட்டில் சௌக்கியமாய் இருக்க 2 பெண்கள் திருமணமாகி அவர்களும் வெளிநாட்டில் இருக்கிறார்கள். ஒரே பிள்ளையான வினயச்சந்திரனுக்கு இன்னும் திருமணமாகவில்லை. அவனும் மேல் படிப்புக்காக வெளிநாடு வந்து இங்கேயே படிப்பை முடித்துவிட்டு வேலை கிடைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆண்டுக்கு ஒரு முறை அவன் அப்பாவும் அம்மாவும் இங்கு வந்து 2 அல்லது 3 மாதங்கள் இருந்துவிட்டு செல்வார்கள். மற்ற சமயங்களில் இருக்கவே இருக்கிறது ஸ்கைப், வாட்ஸ்அப் என. அப்படித்தான் இரு தினம் முன்பு ஸ்கைப்பில் பெற்றோருடன் பேசிக் கொண்டிருந்திருக்கிறான். அவன் அம்மா முதலில் பேசிவிட்டு அப்பாவிடம் மொபைல் போனை கொடுத்துவிட்டு அடுக்களை பக்கம் போயிருக்கிறாள். கலகலவென்று பேசிக் கொண்டிருந்த அவன் அப்பா இவன் பார்த்து கொண்டிருக்கும் போதே கண்கள் செருக அப்படியே சோஃபாவில் சாய்ந்திருக்கிறார். மொபைல் போன் கீழே விழ தொடர்பு துண்டாகி இருக்கிறது. இவன் இங்கிருந்து அலறி இருக்கிறான். மறுபடியும் லேண்ட்லைனுக்கு தொடர்பு செய்ய நடந்தது எதுவும் தெரியாத அம்மா போன் எடுப்பதற்காக அடுக்கலையிலிருந்து வரும்போதுதான் சரிந்து விழுந்திருக்கும் கணவனையும் கீழே விழுந்திருக்கும் மொபைலையும் பார்த்துவிட்டு அலறியபடி என்ன செய்வதென புரியாமல் பதறி துடிக்க இவன் மீண்டும் மீண்டும் போன் செய்து அம்மாவோடு பேசிவிட்டு நண்பர் ஒருவரை தொடர்பு கொண்டு வீட்டிற்கு அனுப்பியிருக்கிறான். நண்பர் மருத்துவரோடு வீட்டுக்கு செல்வதற்குள் எல்லாமே முடிந்து போயிருந்தது. அன்று வினயச்சந்திரன் துடித்த துடிப்பிருக்கிறதே, ஐயோ, நான் மட்டும் அருகில் இருந்திருந்தால் என் அப்பாவை காப்பாற்றி இருப்பேனே என்று கதறி அழுதவனுக்கு ஆறுதல் சொல்லி அவனை விமானமேற்றி ஊருக்கு அனுப்பிவிட்டு வீட்டுக்கு வரும் வழியெல்லாம் வயிற்று என்னவோ செய்தது நந்தகுமாருக்கு. இதெல்லாம் எப்படி அப்பாவிடம் சொல்ல முடியும்? அவர் அதற்கும் ஏதேனும் சமாதானம் சொல்லுவார். அவனது பள்ளி பருவம் கூட்டு குடும்ப வாழ்வில்தான் நகர்ந்தது. தாத்தா, பாட்டி, சித்தப்பா, பெரியப்பா, அவர்கள் குழந்தைகள், அடிக்கடி வீட்டுக்கு வந்து செல்லும் அத்தைகள், அம்மாவழி உறவுகள் என்று நாள் முழுவதும் சிரிப்பும் கலகலப்பும் நிறைந்திருக்கும் அந்த வீட்டில். சமையல் அடுப்பு எந்நேரமும் எரிந்து கொண்டிருக்கும். வருடம் முழுக்க மாற்றி மாற்றி ஏதோ விசேஷங்கள், பண்டிகைகள் என்று அத்தனை இனிய காலம் அது. பொங்கல் வந்துவிட்டால் தாத்தா எல்லோருக்கும் நிறைய விளையாட்டு போட்டிகள் வைத்து நல்ல நல்ல பரிசுகள் வாங்கி தருவார். வயது வித்தியாசமின்றி அத்தனை பேரும் போட்டியில் கலந்து கொள்வார்கள். கிண்டலும் கேலியும் சிரிப்புமாக அத்தனை சந்தோஷமாக இருக்கும் அந்த 3 பொங்கல் நாட்களும். மாதத்திற்கு 2 சினிமாவாவது போவார்கள். கண்டிப்பாக 30 டிக்கெட் வரை புக் செய்துதான் திருவிழாவுக்கு போவது போல போவார்கள். வீட்டு பெண்மணிகள் தியேட்டரில் சாப்பிட வகை வகையான பட்சணங்களை மூட்டை கட்டி எடுத்துக் கொள்வார்கள். யாருக்கு என்ன உடம்பு வந்தாலும் தாங்கி பிடித்து பார்த்து கொள்ள சுற்றிலும் அத்தனை பேர் இருப்பார்கள்.
நல்லது கெட்டது சொல்லி புரிய வைக்க பெரியவர்கள் இருந்தார்கள். ஆள் ஆளுக்கு அன்று காட்டிய அன்பும் அக்கறையும் இன்றைய தலைமுறைக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லை. தாத்தாவின் மரணத்திற்கு பிறகுதான் அடுத்த தலைமுறையினர் உத்தியோக ரீதியாக ஒவ்வொருவராக வெவ்வேறு இடங்களுக்கு பிரிந்து சென்று விட்டனர். நந்தகுமார் பெருமூச்சு விட்டான். என்னங்க யோசனை? அருகில் கிருத்திகாவின் குரல் கேட்டது. ஒன்னமில்ல கிருத்திகா. எனக்கு புரியுதுங்க. வினயச்சந்திரன் அப்பாவோட மரணம் உங்களை வெகுவா பாதிச்சிருக்குல்ல. உங்க அப்பா அம்மாவை பத்தி கவலைப்படுறீங்கன்னு தெரியுது. நல்ல நிலைமையில 2 பிள்ளைகள் இருக்கோம். ஆனா 2 பேருமே கிட்டக்க இல்லையேன்னு ஒரு உறுத்தல். தாத்தா பாட்டிய எங்க அப்பா சித்தப்பா பெரியப்பா எல்லாருமே கிட்டக்க இருந்து தானே பாத்துக்கிட்டாங்க. என்னங்க, இங்கேயும் உங்க அண்ணங்கிட்டையும் உங்க அப்பாவோ அம்மாவோ மாறி மாறி இருந்தாங்கன்னா டூரிஸ்ட் விசாலேயே ஓட்டிடலாங்க. நம்ம பாதுகாப்புல இருந்தா மாதிரியும் இருக்கும். உங்க அண்ணனை விட்டு அப்பா கிட்ட பக்குவமா பேச சொல்லுங்க, கேப்பார் உங்க அப்பா. எனக்கு நம்பிக்கை இல்ல. அப்பாவை பத்தி எனக்கு தெரியும். முதல்ல பேசுங்க. அவர் முடியாதுன்னு சொல்லிட்டா அடுத்து என்ன செய்யலாம்னு அதுக்கப்புறம் யோசிப்போமே. இங்க வேலை கிடைக்கிற போதே நான் ரொம்ப தயங்கினேன். ஏற்கனவே அண்ணன் வெளிநாட்டு குடியுரிமை வாங்கிட்டு அங்கேயே செட்டில் ஆயிருக்கான். நானும் அவங்கள விட்டுட்டு போறது நல்லா இருக்காதேன்னு யோசிச்சேன். அப்பா தான் பிடிவாதமா நல்ல வேலைடா, எங்களை பத்தி கவலைப்படாதேன்னு வற்புறுத்தி என்னை அனுப்பி வச்சாரு. பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு தாங்க எப்பவும் அப்பாக்கள் நினைப்பாங்க. நாளைக்கு சித்தார்த்த நல்ல நிலைமையில எங்கேயாவது இருக்கட்டுமேனு தானே நீங்களும் நினைப்பீங்க, நானும் நினைப்பேன். அதனால அப்பா கிட்ட உங்க அண்ணனை பேச சொல்லுங்க. ஆண்டவன் புண்ணியத்துல நம்ம யார்கிட்டையும் பணத்துக்கு பிரச்சனை இல்ல. அவங்க வந்து போற செலவையெல்லாம் நாமே பார்த்துப்போம். மாத்தி மாத்தி நம்மோட இருந்தா அவங்க எங்கேயோ தனியா இருக்காங்களேங்கிற கவலையும் நமக்கு இருக்காது. என்ன சொல்றீங்க? கிருத்திகா சொல்வது சரியெனப்பட்டது அவனுக்கு. மறுநாள் அண்ணனோடு தொடர்பு கொண்டு பேசினான். அவ்வளவுதானே நந்து, நான் பேசுறேன்டா, விடு, எனக்குமே அந்த கவலை இருக்கு. அடுத்த நாள் அண்ணன் அப்பாவிடம் பேசிவிட்டு நந்தகுமாரை அழைத்தார். அப்பா மாட்டேன்னு சொல்லிட்டாரா நந்து, அவர் நல்லாதான் இருக்காராம், தேவையில்லாம கவலைப்படாதீங்க. அப்படியே ஏதாவது ஆனாதான் ஆகட்டுமே, அவங்க அவங்க காலம் முடிஞ்சா போய் சேர வேண்டியதானே, இதுல உங்க தவறு என்ன இருக்க போகுது? நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னு தான் நான் உழைச்சேன், உங்களை படிக்க வச்சேன். ரெண்டு பேரும் இப்ப நல்லா இருக்கீங்க, அது போதும் எனக்கு. மத்தபடி ஜனன மரணம் நம்ம கிட்டேயா இருக்கு? நாங்க வாழ்ந்து முடிச்சவங்கப்பா, தேவையில்லாம குழப்பிக்காதீங்கடான்னு சொல்லிட்டார்.
சரி, என்கிட்ட வர வேண்டாம்ப்பா, அட்லீஸ்ட் பிருந்தா வீட்டுக்கிட்ட உங்களுக்கு சூப்பரா ஒரு வீடு வாங்கி தர்றோம், அங்க போய் இருந்துக்குங்க. ஆத்திர அவசரத்துக்கு அவளாவது உங்களை பார்த்துப்பா இல்லையான்னு கேட்டேன். பார்த்தசாரதியும் தன்னோட பாய சுருட்டிண்டு வருவானான்னு கேட்டு சிரிக்கிறார். என்னால திருவல்லிக்கேணியையும் பார்த்தசாரதியையும் விட்டுட்டு எங்கேயும் போக முடியாதுரா, என்ன விட்டுருங்கப்பா, நாங்க யாரையும் குறை சொல்ல மாட்டோம், நீங்க எந்த குறையும் உணர்வு இல்லாம சந்தோஷமா இருங்கன்னு சொல்றாரா. அன்று இரவு முழுக்க நந்தகுமார் தூங்கவில்லை. உறக்கம் வரவில்லை அவனுக்கு. அப்பா அப்படி சொல்லிவிட்டார் என்பதற்காக கவலைகள் போய்விடுமா என்ன? படிக்கிற காலத்தில் அப்பாதான் அவனுக்கு எல்லாமே. அவரிடமிருந்துதான் அனைத்தையும் கற்றான். தகப்பனாக மட்டுமில்லாது ஒரு நல்ல நண்பராகவும் இருப்பவர். தன் குழந்தைகளுக்காகவே உற்சாகமாக உழைத்தவர். 3 பேரையும் நல்ல நிலைக்கு வளர்த்து ஆளாக்கியவர். அப்பா கதை சொல்லுப்பா. அருகில் படுத்திருந்த சித்தார்த் முகவாயில் கை வைத்து திருப்பினான். நந்தகுமார் மகனை அணைத்துக் கொண்டான். அம்புலி மாமா கதை போல ஏதோ ஒன்றை கற்பனையில் கூறத் தொடங்கினான் நந்து. இது வேணாம்பா, உன்னோட சின்ன வயசு கதையை சொல்லு என்றான். வழக்கமாக அந்த கால கூட்டு குடும்ப சுவாரஸ்யங்களைத்தான் பிள்ளைக்கு அவன் கூறுவான். குழந்தை விழிவிரிய கேட்பான். கூட்டு குடும்பம்னா என்னப்பா என்று ஆங்கிலத்தில் கேட்பான். எல்லாரும் சேர்ந்து இருக்கிறதரா நந்தகுமார் விவரிப்பான். தனக்கு இத்தனை உறவுகளா என்று குழந்தை வியந்து போவான். எனக்கு இத்தனை பேர் இருக்காங்களாப்பா? ஆமாடா இருக்காங்க. ஆனா எல்லாரும் பொழைப்புக்காக ஒவ்வொரு நாட்டுல இருக்காங்க. தாத்தா பாட்டி இங்க வருவாங்கன்னு சொன்னியே, எப்ப வருவாங்க? குழந்தை கேட்டதும் நந்தகுமார் சில வினாடிகள் மௌனமானான். அவர்கள் வரமாட்டார்கள் என்று எப்படி சொல்வது குழந்தையிடம்? குழந்தையின் முகம் வாடி போகுமே. அவங்களுக்கு வயசாகுது இல்ல கண்ணா, அவங்களுக்கு இங்க வர்றதுல சிரமம் இருக்கும். அதனால் என்ன, நாம அங்க போயிடலாமா கண்ணா? குரல் தழுதழுக்க சட்டென அவனையும் மீறி அவன் அதை கேட்டதும் கிருத்திகா ஆச்சரியமாக அவனை திரும்பி பார்த்தாள். சித்தார்த்து தூங்கியதும் எழுந்து பால்கனி பக்கம் வந்தான். கிருத்திகாவும் பின்னாடியே வந்தாள். அங்கிருந்த நாற்காலிகளில் அமர்ந்தார்கள். விண்ணை முட்டும் அழகிய காங்கிரீட்டு காடுகள் தான் சுற்றிலும். வானுயர்ந்த கட்டிடங்களில் மின்னிய மின் விளக்குகளின் கண் சிமிட்டலில் தேவலோகத்தில் இருப்பது போல் இருந்தது. வசதியான வாழ்க்கைதான். சுத்தமான சூழல், கை நிறைய வருமானம், உயர்தரமான பள்ளியில் சித்தார்த்தை சேர்த்திருக்கிறான். அப்பா அம்மா தனியாக இருக்கிறார்களே என்ற ஒரு கவலையை தவிர வேறெந்த கவலையும் இல்லாத வாழ்க்கைதான் என்றாலும் கைபேசிக்குள் வாழ்க்கை சுருங்கிவிட்டிருப்பதும் சற்றே கவலை கொடுத்தது.
கிருத்திகா அவனையே பார்த்தாள். போன வாரம் அவன் எழுதிய ஒரு மரபு கவிதை அவளுடைய நினைவுக்கு வந்தது. அவன் மனதின் ஏக்கத்தை பிரதிபலித்த கவிதை அது. மரபு கவிதையெல்லாம் எழுதுவீங்களா என்று கல்யாணமான புதிதில் அவள் கேட்டதற்கு, அது அப்பா தந்த தமிழறிவு என்று பெருமையாக சொல்லியிருக்கிறான். மெத்தையடி எத்தையுடன் பாச மிகுமாமற்ற பலருண்டு. சத்த நிறை வீட்டினுள் பிறப்பு சொந்தமொடு கூடி கழித்திருந்த உத்தமகாலந்தன் இனி வருமோ? ஓடியாட யாருமின்றியானார், முத்தமிட்டு கொஞ்ச ஆளில்லை, மூழ்கி போனாரே அலைப்பேச்சில். அவனது மன ஓட்டம் அவளுக்கே புரியவே செய்தது. அவனே சொல்லட்டும் என காத்திருந்தாள். நாம சென்னைக்கே போயிடுவோமா கிருத்தி? நீ போகுமிடமெல்லாம் நானும் வருவேன். பட்டென இப்படி சொன்ன கிருத்திகாவை அன்போடு பார்த்தான் நந்து. அண்ணனால கண்டிப்பா கிளம்ப முடியாது கிருத்தி. ஆனா நம்மால முடியும். வாழ்க்கைய எங்க வேணாலும் தொடங்கலாம். என்னுடைய படிப்பும் அனுபவமும் என்னைக்கும் எனக்கு கை கொடுக்கும். வெளிநாட்டு வாழ்க்கை பல வசதிகளை நமக்கு தரும்னாலும் நம்ம ஊர் வாழ்க்கையும் நல்லாதான் இருக்கும். சொந்த வீடு இருக்கு, பக்கத்துல பார்த்தசாரதி இருக்கார், மெரினா இருக்கு, நல்ல ஸ்கூல்ஸ் இருக்கு. எல்லாத்தையும் விட முக்கியமா என்னோட பையனுக்கு தாத்தா பாட்டியோட அன்பு, நல்ல தமிழ் எல்லாம் கிடைக்கும். அப்பா அம்மா தனியா இருக்காங்களேங்கிற கவலையும் எனக்கு இருக்காது. நான் அவங்களோட இருந்தா அண்ணனும் நிம்மதியா இருப்பான். கொஞ்ச நாளாவே என் மனசுக்குள்ள ஓடுற எண்ணம் தான் இது. நீ என்ன சொல்றே? இதுல நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? எனக்கும் மனுஷங்க வேணுங்க. பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லைன்னு நல்லாவே தெரியும். Thank you Kiruthi, நான் கொடுத்து வச்சவன் தான். நந்தகுமார் நெகிழ்ந்தான். மறுநாள் காலை அண்ணனிடம் தன் முடிவை கூறினான். அண்ணன் ஒரு வினாடி மௌனமாகி, தேங்க்யூடா நந்து என்று குரல் நெகிழச் சொன்னான். மறுநாளே அலுவலகத்தில் 2 மாத நோட்டீஸ் கொடுத்து ராஜினாமா கடிதத்தை சமர்ப்பித்தான். அன்று இரவு அப்பாவிடம் பேசுகையில் தாங்கள் சென்னைக்கே திரும்பி வந்து விடப் போவதாக சொன்னான். ஏண்டா என்று அப்பா பதறினார். என் பிள்ளைக்கு தாத்தா பாட்டியோட அன்பு கிடைக்கணும்பா. அம்மா அப்பா தாத்தா பாட்டின்னு ஒரு சின்ன கூட்டு குடும்பம் அவனுக்கு கிடைக்கணும்னு நாங்க 2 பேருமே ஆசைப்படுறோம். எங்க இருந்தாலும் கை நிறைய சம்பாதிக்க என்னால முடியும்பா என்று கண்ணீர் வழிய தொண்டை அடைக்க கூறி முடித்தான். ரொம்ப சந்தோஷம்டா. அப்பாவின் குரலில் உற்சாகம் பீறிட்டது. உறவுகள் சிறுகதை முற்றும்.